வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா சிறகடிக்க ஆசை. இன்றைய எபிசோட்ல என்ன காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, சீதாவை நினைத்து சந்தோஷப்பட அண்ணாமலையிடம் வந்து சொல்ல அவரும் சந்தோஷப்படுகிறார். பிறகு விஜயாவிடம் சொல்ல நக்கலாக பேசுகிறார். பிறகு முத்து தண்ணீர் கொடுத்து வயிறு எரியும் குடியுங்க என்று பல்பு கொடுக்கிறார். ரோஹிணியிடம் சொல்ல நல்ல விஷயம்தான் என்று சொல்கிறார். ஆனால் மனோஜ் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்று கேட்கிறார். ஆனால் முத்து அவரையும் ஆஃப் செய்கிறார். ரவி சுருதியும் வர இந்த விஷயத்தை கேட்டு சந்தோஷப்படுகின்றன. சுருதி ரவியிடம் பிரியாணி கேட்க அதெல்லாம் எதுக்கு என்று விஜயா சொல்ல சுருதியிடம் பல்பு வாங்குகிறார். பிறகு மீனாவின் அம்மா போன் போட்டு கோவிலுக்கு வர சொல்ல முத்து மீனா கிளம்பி செல்கின்றன. பிறகு எல்லோரும் சந்தோஷமாக இருக்க சீதா அப்பாவை நினைத்து அழுகிறார். முத்து மீனா வாழ்த்து சொல்லி ஸ்வீட் கொடுக்கின்றனர். சீதா மீனாவுக்கு நன்றி சொல்லி அழ மீனா ஆறுதல் கூறுகிறார். எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர். பிறகு டிகிரி கோட்டை சீதா மீனாவிற்கு போட்டுவிட எல்லோரும் கைதட்டி சந்தோஷப்படுகின்றனர். சீதாவை வைத்து சத்யாவை ஜாடியாக பேசிவிட்டு முத்து கிளம்பி செல்ல சத்யா கோபப்படுகிறார். மனோஜ் கடைக்கு வந்து பேங்க் நபரை பார்த்து சந்தோஷப்படுகிறார். கடைக்கு வந்து பேங்க் நபர் ஜார் மனோஜ் எதற்காக சந்தோஷப்பட்டிருக்கிறார்? சோ இன்றைய எபிசோட்ல தான் பார்த்தா தெரியும். சோ மறக்காம இந்த சீரியல் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது பற்றிய ஃபுல் அப்டேட்டும் எங்களோட வீடியோல இருக்கும்.